சீமான் நடிகர் விஜய் ஜோசப் சேர்ந்தால் எடப்பாடிக்கு பெரிய சிக்கலா? அவசரப்பட்டு எடப்பாடி நடிகர் விஜய் ஜோசப்புக்கு நன்றி தெரிவித்ததன் பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். நான் திரும்ப சொல்கிறேன், நான் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளன், அது தனி. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முதல் பதினஞ்சு பர்சன்ட் கிறிஸ்தவ முஸ்லீம்கள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சீமான் என்ன சொன்னார்? பதினெட்டு சதவீதம் இருக்குன்னாரு. அவர் சொல்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் ஒரிஜினலாக கிறிஸ்தவர், நாம் தமிழர் கட்சி. நம்ம கொள்கைக்கும் அவர் கொள்கைக்கும் ஒத்து வராது, அது தனி. அவ்வாறு இருக்க அந்த வாக்குகளை பெறத்துக்கு தான் திமுக அடிக்கடி சர்ச்சை பேச பேசுவோம் ஹிந்து மதத்தை பற்றிலாம். நம்ம உதயநிதி கூட சனாதனத்தை அழிப்போம், டெங்கு மலேரியா மாதிரி அழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லி இருக்கார். அந்த கேஸ்லாம் அவங்களுக்கு அவர் விஷயம் இல்லை. அவருக்கு அவருடைய மைனாரிட்டி ஓட் பேங்க் கன்சால்டேட் ஆகணும், அவ்வளோதான். இந்த சூழலில் எடப்பாடி என்ன பண்ணார்? பிஜேபி கூட்டணியை விரும்பலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மைனாரிட்டி ஓட் பேங்க்கு பிஜேபி கூட இருந்தால் வராதுன்னு. அதனால தான் சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு பிஜேபியை கழட்டி விட்டார். அப்புறம் என்ன பண்ணார்? இப்போ சிறுபான்மை மக்களின் காவலன்லாம் பட்டம் சூட்டினார். அரசியல் ரீதியாக யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் அவருக்கு பெ ரெண்டு பேர் பெரிய பிரச்சனை பண்ணுறது, ஒன்று திமுக, ஒன்று ஒன்று சீமான். போராத குறைக்கு இவருடைய வன்னிய அரசியல் மற்றும் கவுண்டர் அரசியலால் பல சமுதாய ஹிந்து மக்கள் வாக்குகளை இழக்கிறார். அதனால தான் இந்த சட்டமன்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி பெர்சன்ட் வாக்கு பெற போகிறதில்ல. கட்டாயம் அஞ்சு லட்சம் ஓட்டுக்கு திமுக அதிமுக இடையில வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தயாராகிறதுக்காக நேற்று எடப்பாடி பிறந்த நாளுக்கு விஜய் ஒரு வாழ்த்து போட்டார். உடனே அதுக்கு ஒரு வாழ்த்தினவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து போகிறதுல விஜய் பேரை சேர்த்துருக்காரு. ஏன்னா விஜய் கூட கூட்டணி வைக்கணும். விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் பேசிக்கலாக விஜய் ஜோசப் கிறிஸ்டின். அவருக்கு மெயினாக அவர் போன வருஷமே கட்சி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லும்போதே அம்பேத்கர் ஜெயந்திலாம் தொடங்கினார். பலவித விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கார். கிராமப்புற பகுதிகளில், சிட்டிஸ்லேயே குடிசை பகுதிகளில் டியூஷன் சொல்லி கொடுக்குறதுலாம் அவருடைய ஓட் பேங்க் எப்படி பிளான் பண்ணுறாருன்னா கூட எஸ்சி, கிறிஸ்டின், முஸ்லீம் மைனாரிட்டி இதுதான் அவர் மெயினாக டார்கெட் பண்ணுறார். ப்ளஸ் ஓவரால் ரசிகர்கள். இப்போ இவர் இந்த மாதிரி இருக்கிறதுக்காக விஜய் பின்னாடி சுற்றுறாரு. அதனால தான் விஜய் கூட இப்போ இவர் நன்றி தெரிவிக்கிறாரு. போராத குறைக்கு செல்லூர் ராஜுனா சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு விஜய் புகழ்ந்திருக்காரு. எம்ஜிஆருடைய மரியாதை என்ன ஆகுது? இதெல்லாம் இப்படி தான் ஒரிஜினல் அதிமுககாரங்க பார்த்துக்கிறாங்களோ. எம்ஜிஆர் மாதிரி செய்கிறாருன்னா எம்ஜிஆர் அரசியலில் சினிமாவில் இருக்கும்போதே அவர் கொடுக்க ஆரம்பித்த வள்ளல் கொடுத்து சிவந்த கை. இவர் இப்போ அரசியல் வந்து தானே கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்க்கணும்னு எம்ஜிஆர் ரசிகர்கள் தலையெழுத்து. அவ்வாறு இருக்கையில் இப்போ விஜயும் சீமானும் சேர்ந்தால் எடப்பாடியுடைய கனவு பிரச்ச பெருங்கு கனவாகி போயிடும். ஏன்னா சிறுபான்மை வாக்குகள் மொத்தமாக அங்கே செல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்போ இவர் விஜய் கண்டு பயந்து தான் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்திருப்பாரோ என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. ஆனால் எடப்பாடியின் இந்த தாஜா அரசியலால் ஹிந்து வாக்கு வங்கி உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.